வந்திருக்கான் நம்ம லக்கி செட் கடைக்கு. சூப்பரா இருக்கு சிக்கன் சாப்பிடல. அப்பா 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 சொல்லுங்க பாய். அப்பா அப்பா அங்க பாய் சொல்லுங்க பாய். அப்பா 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 பாய். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா நம்ம லக்கி செட்டு கடைக்கு இந்த புது வருஷத்துக்கு அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு ஆக்டிங் மாதிரி கேட்டிருக்காங்க வேலைக்கு. நானும் மாப்பிள்ள மாசு மாதிரி வந்திருக்கோம். ரெண்டு பேரும் செருப்பு கடைக்கு வேலை கொண்டு செருப்பு கடை, ஷூ, கூலிங் கிளாஸு, அப்புறம் கேப்பு எல்லாமே நம்ம லக்கி செட்டு சிக்கந்தரை சாவடியில் கடை இருக்கு. எங்களை வந்து நியூ இயர் வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ஒரு நண்பர் சொல்றாரு, அவர் மூலியமா வந்துரு ரொம்ப நாளா கேட்டாங்க.
ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு மட்டும் நாங்கள் வேலைக்கு வர முடியும், ஆக்டிங் சம்பளம் மாதிரி கொடுக்குறேன் நாங்கள் டெய்லி சம்பளம். அதெல்லாம் வந்துட்டு நண்பர்களே, இப்போ வாங்க கடைக்கு உள்ள போவோம். கடையை அப்படியே பாருங்க, மேலே பாருங்க மாப்பிள்ள, கீழே காட்டுங்க மாப்பிள்ள. வாடா வாடா ராஜா வாடா வாடா பைரவாவே நம்மள வா பைரவா, நம்மளை வரவேற்கிறது பைரவா. கடிச்சு கடிச்சு போடா மாப்பிள்ள. நீங்க வயலா பாருங்க, அங்கிட்டு போடா சாமி, அங்கிட்டு போடா, அங்கிட்டு ஓரம் போயிடணும். ஆத்தாடி. ஓகே, இப்படி பார்த்தீங்களா பனிக்குள்ளால நம்ம என்ன வரங்க, நம்மளுக்கு தேவையான பூரா ஐட்டம் பூரா எடுத்துக்கிறோம். என்ன மாப்பிள்ள, பொம்பளை நமக்கு தேவையான பூரா எடுத்துக்கிறோம்.
ஆமா, ஆமா, குளிர் முல்ல சாயந்தரம்.
பிள்ளை நம்ம சார்ந்த இங்கே வரையா பிள்ளைகளுக்கெல்லாம் சின்ன ஆ வாங்க மாப்பிள்ள.
ஏன் ஹெட்செட் மாதிரி. ஆ, அவ்வளோதான்.
போனோம்னா முதல் சாப்பிட்றத சாப்பிட்டு தான் அடுத்த வேலை நம்ம தொடங்குறது.
காலையில சாப்பிட்டு முதல் வேலையை ஆரம்பிங்க.
ஆமா, ஆ ஓகே ஓகே.
செருப்பை கழட்டி போட்டு போங்களாமா?
முத முத வேலைக்கு வர்றோம்.
இல்லை இங்கே உட்கார போறீங்களா?
ஏய் சாமியை கும்பிட்றேங்க.
சாமியாவா?
ஓனரை சரி பண்ணணும் மாப்பிள்ள.
ஆ,
ஓனர் நம்ம நைஸ் பேசி நைஸா பேசி ஒரு வாரத்துக்கு நல்லா காசை கலெக்ட் பண்ணி போயிட்டே இருக்கான்.
அவ்வளோதான். அவ்வளோ செருப்பு வேணுமாமா?
வாங்க. ஏய் மாப்பிள்ள, என்னங்க கடல் மாதிரி இருக்கு, இங்க பாருங்க.
என்னவாமா? அவ்வளோதான்.
என்னங்க ஏங்க இப்படி போயிட்டு வருமா இல்லை இப்படி போயிட்டு வருமா? அப்படிங்க வந்தாலே முடியுமா?
ஆமா, முதல்ல வந்த வேலையை முடிங்க.
அப்படி போயிருமா?
அப்படியே போங்க, உள்ள போங்க.
ஏய் இன்னும் ஷூவை பாருங்க மாப்பிள்ள.
அவ்வளோதான்.
என்னங்க ஷூ? அடே எங்க அப்பா செப்பல் என்னங்க விதவிதம் இங்க பாருங்க.
உட்லாண்டு.
ஏய் என்னங்க வைகா வைகா டேம் மாதிரி, வைகா டேம் மாதிரி இருக்கு தண்ணி. இங்க பாருங்க. அடே அப்பா,
எப்பா கும்பிட்டு ரொம்ப ஆரம்பிச்சே நல்லது.
என்ன மாப்பிள்ள சாப்பிட்ருமா?
ஆ,
முதல்ல சாப்பிடுவாங்க, தொடர்ந்து முடியுங்க மாப்பிள்ள.
என்னவாமா?
முதல் வந்த வேலையை முடிப்போம்.
அதை பண்ணுங்க முத.
முதல் சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் தான் வேலை.
ஆமா,
யாரை பார்த்தா சொல்லுவாங்களா?
என்னவாமா?
ஓனர் ஓனர் பார்த்தா ஓனரே என்ன பார்க்கலைங்க நம்ம.
பழைய சோறு தானே? பழைய சோறு தானே, என்ன சொல்ல போறாங்க?
அதை சொல்லுங்க, என்ன பண்றதும்மா?
என்னாச்சு?
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ, எங்க எங்க இருந்து வந்தீங்க?
அண்ணே வேலைக்கு வந்தேன், ஒரு வாரத்துக்கு இருந்தாங்களா ரெண்டு நானும் மாப்பிள்ளை மாசம் மாறிங்க.
சரி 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 சரி, உட்காருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க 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 ஐயோ தலைவரே வணக்கம்.
அண்ணே, நான் கடையோட ஓனர். ஒண்ணு ஒண்ணு நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு அடுத்ததை பாத்துக்குவோம். உட்காருங்க.
அப்படியே இங்க ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரி, உட்காந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்த மாதிரி ஓனர் கிடைக்குமா மாப்பிள்ள? வரமுண்ணே வரமுண்ணே.
இந்த கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சுல, அவ்வளோதான்.
தண்ணி கொண்டு வரலையா?
தண்ணியெல்லாம் இருக்கு மாப்பிள்ள.
பரவாயில்லையே. இது அந்த சின்ன பிள்ளை வாட்டிருக்கேன்ல, பக்கத்து வீட்டு பிள்ளை.
இல்ல அடிச்சுட்டு வர்றதே.
சிந்திராதீங்கம்மா, நாசப்படுத்திடாதீங்க.
அதெல்லாம் சிந்த மாட்டேன். உனக்கு வேணுமா? நீ வாடாண்டா வர மாட்டேற.
எனக்கு என்னம்மா சாப்பிட்டேம்மா, சொல்லி பார்த்தேன், சாப்பிட போறேன்னு சொன்னேன், சாப்பிட்டு வாடான்ட்டீங்க.
ம் சரி, ஆம்லேட் வேணாமா?
அப்புறம் என்னத்த சொல்ல? ஆஹ்
ஆ
நான் சொல்லி வாய்ப்புல சிந்தி உழப்பிட்டீங்க.
மாப்பிள,
ஆ
இந்த நியூ இயருக்கு என்ன மாப்பிள இது?
ஆ கறிக்குழம்பு அது.
சிக்கன் மாப்பிள. ஏன் சாப்பிட வாடானா கேட்கிறியா? கொஞ்சம் வைக்க உனக்கு.
ஆஹா சாப்பிட்டியாமா?
ஆ
நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நீ கிளை வேலைக்கு போனோம்னு உக்கா என்னென்ன கொடுக்குறாரு நமக்கு?
ஆ
மாப்பிள, நம்ம இந்த கடைக்கு வேலைக்கு வந்தது அதுவுமா இந்த கடை ஓஹோன்னு ஓடணும்.
என்னவாமா? ஆ
நியூ இயர் வரைக்கும் நம்ம இந்த கடை வேலைக்கு போகலாம்.
அவ்வளோதே அவ்வளோதே.
எப்படி?
நம்மளை கூப்பிட்டாங்களாமா?
ம்
நம்மளை கூப்பிட்டாங்களே,
அப்ப என்ன சொல்ற, விளங்காதுன்றியா?
நல்லா ஓடும் சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுங்க.
ஏன் அப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ம் இல்லை, ஒரு மாதிரி இழுவையா சொன்னீங்க உங்களை கூப்பிட்டாங்கன்னு.
நல்லா ஓடும் சொல்லுவாங்க.
ம் அப்பல என் மகளுக்கு
என்னவாமா? நம்ம இன்னும் ரெண்டு பேரும் இங்க வேலை பார்க்குறாங்க.
யாரு?
கஸ்டமர் ஆளு பாக்கே டர்ரா இருக்கு.
ஆ ஐயப்பா. ம் பரவாயில்ல, ஓனர் என் தன்மையாக இருக்காரு.
ம் ஆ,
சாப்பிட வேண்டாம் பரவாயில்ல. அதான் இந்த மனசு தான்.
ஆமா, அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன சொல்ல முடியும்? ஓப்பன் பண்ணிட்டீங்க.
நல்ல சிக்கனுயா,
ம்
அவ்வளோ சூப்பராக இருக்கு. அவ்வளோ
ம் ஷூ ஒன்று எடுக்கணும் கொடைக்கானல் போறதுக்கு.
நியூ இயர் முடிஞ்சு எடுத்து போயிடுவான்.
சம்பளத்தில் ஆயிட்டு போயிருன்றீங்களா?
ம்
ஆ கிஃப்டாவா?
ம்
ஆமா, உங்களுக்கு இந்த செருப்பு கரெக்டா இருக்குமாம்மா.
எது கொண்டாங்க?
இந்த இது உங்களுக்கு கரெக்டா இருக்கு.
ஏங்க லேடிஸ் ஏங்க அசிங்கப்படுத்துறீங்க?
அந்த மாதிரி போட்டுக்கிட்டு திரியுறீங்க ட்ரெஸ். டான்ஸ் ஆனா லேடிஸ் ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடுறீங்க.
நம்ம
ஆ
இந்த ஷூ சூப்பராக இருக்கு.
அது உங்களுக்கு செட் ஆகும். இவர் டாக்டர் இது உங்களுக்கு செட் ஆகும்.
டாக்டர்னா யாருது? தர்பீசா சொல்ற?
நடிப்பு அரைக்க
அவனை பத்தி பேசாத, விளக்கமாத்த கூட அடிக்க போற சாப்பாடு போடல. ரெண்டு அந்த திருட்டு பையனை பத்தி பேசாண்டீங்களா? வாட்டர் மேனை பத்தி.
நேத்து எப்படி லைஃப்ல என் தலையை நடிப்பு அரைக்க எங்கன்றாங்க. நான் சொல்லிட்டேன் நடிப்பு அரைக்க மாமா மட்டும் தானான்ட்டு
மதுரைக்கு மீசமணி மட்டும்தான்.
சொல்லிட்டேன் ஓப்பனா. இருந்தீங்களா இல்லையா லைவ்ல?
என்ன
பார்த்தேன் எப்படி பேசினேன் பெருமையா.
அதான் நான் லைவ்ல கண்ணீர் விடலையா?
ஆமா
எதுக்கு அழுதுன்னு கேட்கலையா? அதுக்கு தான் அழுதையா? அண்ணா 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 ஓனர் அண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே, சாப்பிடுங்கண்ணே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அண்ணே ஆம்லேட்ண்ணே.
என்ன என்னமோ முட்டமா இருக்கு. சரி அண்ணா, உங்க பேர் என்னண்ணே?
ஏதோ வேலைக்கு வரணுனே பொண்டாட்டி. என் பேர் மீசமணி.
மீசையை காணாங்க.
அது வாடகைக்கு விட்டேனே.
சரி சரி, நல்லது நல்லது.
அண்ணே இப்போ நம்ம கடையில் நியூ இயருக்கு என்னென்ன ஆஃபர் போடுறீங்க?
ஆ உங்களுக்கு ஒரு கால் வாங்கினா ஒரு கால் செப்பல் ஃப்ரீயா கொடுக்குறோம். ரைட்டா?
நான் வேலைக்கு வந்திருக்கேனே, ம- மக்களை சொல்லுங்க என்னென்ன ஆஃபர் கொடுக்கணும், பப்ளிக் சொல்லுங்க.
மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மல் செமி ஃபார்மல் ஷூ பார்த்தீங்கன்னா அது ஒன்றும், ஃபிளிப்ஃப்ளாப் ஒன்று கொடுக்குறோம், ஒரு அத்தரு, ஒரு சாக்ஸ், நாலு சேர்த்து ட்ரிபிள் நைன் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு உங்களுக்கு வீடியோவில் முழுமையாக கொடுக்குறோம், பாருங்க. ஓகேவானே?
ஓகே, அந்த இந்த நியூ இயர் ஆஃபர்
நீங்க உட்காந்து சாப்பிடுங்கண்ணே. முதல்ல சாப்பாடு தான் முக்கியம். சாப்பாடு நியூ இயர் கொடுக்குறோம்.
நியூ இயர் ஆஃபர் ஆமா. நியூ இயர் பொங்கல்
புது வருஷத்துக்கு புதுசா போடட்டும்.
ஆ நியூ இயர் பொங்கலுக்கு
பொங்கலுக்கு பொங்கலா போட்டுக்குவோம், அதுலயும் கொடுத்துருவோம்.
தொடர்ந்து
அடுத்தடுத்த ஆஃபர் அப்படி அப்படியே போட்டுக்கிட்டே இருப்போம்.
அப்படியாண்ணே?
ஆமா,
நம்ம கடை பேர், கடை லொக்கேஷன் சொல்லுங்க, எங்க இருக்கணும்?
நம்ம கடை லக்கி சேட்டு, அலங்காநல்லூர் மெயின் ரோடு பாசிங்காரத்துல நம்ம ஸ்டோர் இருக்கு. நம்ம கடை பதிமூணு வருஷமா இருக்கு. தரமான பொருள் தரமா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கடைக்கு நேரா வந்து விசிட் பண்ணுங்க. ஓகேவாண்ணே?
Okay okay.
ஆ சரி, நீங்க சாப்பிடுங்கண்ணே.
ம் ம் ம்
பார்த்து மீன் இது சிக்கன் சிக்கிராம.
இல்லைண்ணே, மீன் சிக்கன் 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 விட்டார் அண்ணே.
எலும்பு சிக்கிக்கிறோமாமா?
பரவாயில்ல மாப்பிள்ள, நல்லதுக்கு நம்மளும் வந்து சேர்ந்துரு வேலைக்கு.
ம் ஆ அவ்வளோதான்.
ஒரு வாரத்தை ஓட்டிடலாம்.
ஒரு வாரம் இருக்கா?
என்ன
சரி சரி, நீ பாத்துக்கிறீங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய், என்னைய விட்டு எங்கேயாடா போற?
வீடு போயிட்டு வந்துடுறேன். டீ வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்.
இருங்க வந்துடுறேன். எங்க போறேன்? பாத்துக்கிறது செருப்பு தொடச்சிக்கிட்டு இருங்க.
அந்த தம்பியை கூட வீட்டுக்கு இழுத்துட்டு வா. நீ உள்ள வா.
வேற ஆ அப்படியே சரிங்க அப்புறம்
வா வா. ஏ என்ன பையன் மாப்பிள,
ஆமா சாப்பாடு ஆஹா சாப்பிட்டாமா நீ?
ஒரு ஆம்லேட் எடுத்துக்க. உன்னை விட்டு நான் என்னைக்கு தான் சாப்பிட்டேன்.
நானே சொன்னேன், மூணு அடிச்சீங்க.
ம்
அவன் சாப்பிட போறேன்னு சொன்னேன். ஆனா கடையில விட சாப்பிட போறேன்னு சொல்லல.
மாப்பிள, அந்த அண்ணன் இங்க இங்கிலீஷ்ல என்ன என்ன சொன்னது?
நீங்க
ஆப்பரு அண்ணன் ஓனர் அண்ணா.
யாரு? ட்ரிபிள் நைன் வாமா.
ம் ட்ரிபிள் நைனா?
ஒரு ஷூ, ஒரு பிளிப்ளாப் செருப்பு, ஒரு காலுக்கு மாட்டுற சாக்ஸு, அது அத்தரு, செண்டு,
ம் ஆ ஆமா. ஆ
சாக்ஸ் சர்ச்சி இல்ல, சாக்ஸ் சாக்ஸ்
ஆ
சாக்ஸு சாக்ஸு.
காலுக்கு போடுறது.
ஆமா, நாலு அது செண்டு
இது கூட மூணு எவ்வளவு விலை வரும்? நாலு.
மாமா வீசாம இருக்கு சென்ட் அத்தரை.
என்ன சொல்றீங்க?
ஆமா,
சேர்த்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஆ வெறும் தொள்ளாயிரத்தி ஆயிரம் ரூபா இல்லை, இது மொத்தம் அமௌண்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வருமாங்க.
ஆமா,
நீங்க சொல்ல பார்த்தா ஆப்பரு.
ஆஃபரு நியூ இருக்கு.
நம்ம வேலைக்கு வந்ததும் ஆப்பரு. அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸை கூட சொல்லுங்க.
அவ்வளவுதான். ஆமா,
நீ வந்தாவே ஆஃபர் தான்.
போச்சுடா.
நம்ம பழம் தான் இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா,
மூடிய திறக்க வழுக்குதா?
எங்க பேரை சொல் ஏய், என்னடா வச்சுருக்க என்னமோ?
ஏ ஏதோ வெங்காயத்தை மஞ்சள் பொடியை போட்டு கலக்கி வச்சிருக்காங்க.
ஐயய்ய, முதல் நல்லா செய்யாது, கொஞ்சம் சரியில்லாம இருக்கு இது.
இது அன்னைக்கு பிரியாணி எப்படியா இருந்துச்சு?
அடே அப்ப பிரியாணி தூக்கல் மாப்பிள, அருமையான பிரியாணி. உங்க வீட்டு பிரியாணி சாப்பிடணும்னா கடையில வேலை வச்சிருக்கேன் எனக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, சேட்டு கடையில. அண்ணா உங்க கடை பேர் என்ன?
லக்கி சேட்.
லக்கி சேட்டு.
அவ்வளவுதான்.
மாப்பிள ஏய், எச்சி ஊரு உனக்கு இங்க கேக்குது மாப்பிள.
ம் என் காலையில சாப்பிடலையா? ஆஹா சாப்பிட்டேன்.
ம் கொஞ்சம் அடி
ஆஹா சாப்பிட்டேன் வந்து சாப்பிட்டு இல்லாட்டி சாப்பிட்டுருவேன் இல்ல.
கொஞ்சம் இந்த
ஆஹா சா சா- சாப்பிட்டேன் ஆமா, இல்லாட்டி சாப்பிட்டுருவேன்.
நான் என்னைக்கும் உன்னை விட்டு சாப்பிட மாட்டேனே.
ஆ இன்னைக்கு சாப்பிடுறீங்க?
அதான் வேணாம் உன் முன்னாடி உட்கார வைக்கிறேன்.
சாப்பிட்டேனே, சாப்பிட்டே வந்தேன். போன் அடிச்சேன் ஆமா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
அப்பவே சாப்பிட்டேன்.
பிஎம்ஆர் பிரியாணி வாங்கி தரேன்டாரு.
இதை போட்டிருக்கலாம், சேலஞ்ச் ஒன்று போட்டு விட்டுருக்கலாம்.
என்னது அதைத்தான் சொன்னீங்க, கேட்க மாட்டேன்டாப்ல.
ஆ, ஆ,
இன்னும் ஒரு வாரத்துக்கு எங்கேயும் போக முடியாது நம்ம கடையை விட்டு. நம்ம கடை ஆமா, சேட்டு கடையை விட்டு எங்கேயும் போக முடியாது.
அவ்வளவுதான், வெளியே எங்கேயும் போக முடியாது. ம்.
நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீ வீடியோ போடியா இருந்தா ஒரு வாரத்துக்கு இங்க தான்.
வீடியோ போடுறதா இருந்தா வீட்லயே போட்டு வந்துருங்க.
நம்ம கடை எங்க இருக்குன்னா பாசிங்கா வரும் மெயின் ரோட்ல மாமா, அலான்ற மெயின் ரோட்ல பாசிங்கா வரதுல என்ன பாசிங்க என்ன ஸ்டாப் இது?
ரைட் சைடு.
இது பாசிங்காவரத்துல சாய் பாபா ஆப்போசிட்ல இருக்கு.
சாய்பாபா கோயில் ஆப்போசிட் அப்படியே இருக்கு கடை.
அவ்வளவுதான்.
லேண்ட்மார்க்கே லக்கி செட் தான்.
ம்
லக்கி செட் மேப்ல போட்டாலே வந்துடும்.
ம் ஆமா நண்பர்களே, நீங்க லொக்கேஷன் தேட அவசியமே இல்லை, லொக்கேஷன் போட்டாலே வந்துடும்.
எங்க இருந்தாலும் லக்கி செட்டுன்னு கூகுள் மேப்ல போட்டா டேரக்டா இங்கேயே வந்துடலாம்.
ம்
செருப்பு கலெக்ஷன் நிறைய இருக்குமாமா.
ஆ பயங்கரமா எனக்கு செருப்பு கடைண்ணே, கடல் மாதிரி இருக்கானே
எவ்வளவு அப்பா, எக்கச்சக்கமா இருக்கு.
மாப்பிள.
ஆ
தட்டை கழுவுறான், வேலையில இறங்குறான்.
என்னத்த கழுவி டப்புன்னு உள்ள ஓடுவோம் பேக்கில்.
ஏய் டீசெண்டா இருக்கணுங்க. தட்டை கழுவுறான், வேலையில இறங்குறான். எனக்கு பதினொன்றரை மணி ஆச்சுன்னா தூக்கம் வந்துடும்.
அவ்வளவுதான். ஆ
நான் ஓரத்தை தூங்குறேன், எனக்கும் சேர்த்து வேலையை பாருங்க.
முத பாத்துருவோம்மா, வேலையை பாத்துருங்க.
சரி, முதல் தூசியை தட்டி விடுவான்.
ஆமா, அவ்வளவுதானே, வேற என்ன வேலை இருக்கு?
டீ வாங்கி கொடுப்பாங்களா?
யாரு டீயெல்லாம் கொல்ல
டீ வடா? ம்
இப்பதானே சாப்பிடுறியா?
மதியமே மதியமே
உங்களுக்கு வந்துடும், டீ வரும், பீஸா வந்துடும், பர்கர் எல்லாமே வந்துடும்.
ஓகே நண்பர்களே.
நான் யாரோ பெரிய கஸ்டமர் வந்திருக்காங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
வேலைக்கு
ஆமா, அப்பா மேனேஜர் பேசிட்டாங்க காலைல.
சரி பண்ணிட்டாங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம கடை லக்கி செட் கடைக்கு வாங்க. பாசிங்காபுரத்தில் இருக்கு, மதுரை பாசிங்காபுரத்தில் நல்ல கடை. அதாவது கலெக்ஷன் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. நீங்க நினைச்சு பார்க்காத கலெக்ஷனை.
ஆன்லைன்ல டெலிவரி இருக்கானே?
ஆ ஆன்லைன்ல இருக்கு, ஆன்லைன்ல டெலிவரி கொடுக்கும்.
ஆஹா, ஆன்லைன் டெலிவரி இருக்கு.
பேன் இந்தியா டெலிவரி எல்லாம் பண்ணுவோம்.
ஆன்லைன்லுமே இருக்கு.
பேன் இந்தியா உலக லெவலில் நமக்கு.
பரவாயில்லையோமா. இன்ஸ்டா பேஜ் இருக்கானே?
ஆ இருக்கு, லக்கி செட் நம்ம ஐடி
இன்ஸ்டா லக்கி சேட்டு.
ஏய் லக்கி செட்டை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே.
உங்களுக்கு புது மாடல்லாம் வேணும்னா புது மாடல் வேணும்னா லக்கி செட்ல வந்து பாருங்க.
யூடியூப்லயே இருக்கு, யூடியூப்லயே லக்கி செட் இருக்கு.
உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ ஸ்கிரீன் ஷாட் எடுத்து அனுப்புங்க, கொரியர் போட்டு விட்டுருவாங்க.
எங்க யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்க லக்கி
ஒன் டேல
யூடியூப்
செட்டு.
கொரியர் ஆயிரும்.
இருக்கானே?
வெளியூர்னா ஒன் டேல கொரியர் ஆயிரும்.
யூடியூப் நீங்க சொல்லிடுவாங்க.
யூடியூப் சேனல் நம்ம லக்கி செட் இருக்கு, அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ன சார் என்ன ஸ்லிப்பர் வேணுமோ
ஸ்லீப்பர் வேணுமா, செருப்பு வேணுமா, ஷூ வேணுமா, கூலிங் கிளாஸ் வேணுமா, குல்லா வேணுமா, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. செண்டு காதுக்கு மாட்டுறது.
சென்ட் வேணுமா, காதுக்கு மாட்டுறதுக்கு பனிக்குள்ளா வேணுமா, எல்லாருக்கும் குழந்தைகள் முதல் பெரியவங்களுக்கு அனைவருக்கும் இருக்கு. செப்பல், ஷூ எல்லாமே கிடைக்கும்.
ஆமா, சவுண்டு செப்பல்லாம் இருக்கு.
என்னது பிபின்னுமே?
ஆமா, அதெல்லாம் போட்டுக்கிறீங்களா?
ஆமா, அதுவும் இருக்கு. எல்லாம் பத்தியா எல்லாம் நான் போட்டுருக்கேன் மாப்பிள்ள.
அப்போ போகும்போது எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து போவோம்.
உடனே உங்களுக்கு ஒண்ணு மாட்டி விட்டுருங்க, இல்லைன்னா அங்கிட்டு ஓடி திரிவாரு.
இல்ல இல்ல ஓட மாட்டே, நான் ஓரத்தில் படுத்துக்கிட்டு சாம்பிட்றா ஏன்டா. ஓகே நம்மளே ஒரு அருமையான வீடியோவில் சந்திச்சோம். மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களோட விடுவது மதுரை மீசமணி மாப்பிள்ள மாசு மாதிரி. கடை பேர் சொல்லியிருக்கோம் லக்கி சேட்டு பாசிங் ஆகுறான்.
லக்கி செட்டு.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு துருன்னு வண்டி விடுங்க.
துருன்னு வண்டி விட்டுருங்க.
இந்த நியூ இயருக்கு நம்ம கடைக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அவ்வளவுதான்.
ஓகே நண்பர்களே, என்னுடைய ஃபாலோவர்ஸ்லாம் கண்டிப்பா நீங்க வாங்க. நான் அங்கே தான் இருப்பேன் ஒரு வாரத்துக்கு. கண்டிப்பா நீங்க வாங்க, உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பேன். சுச்சு சுச்சு சுச்சு.